Morning to everyone. நம்ம இன்றைக்கி கிளாஸில் பார்க்க போகிற 5 கொஷின்ஸும் பேசிக்காக சைக்காலஜியில் நம்ம தெரிஞ்சிருக்க வேண்டிய 5 பேசிக் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உளவியலுக்கான முதல் ஆய்வகத்தை நிறுவியவர் யார்? இதில் option JB Watson, Wilhelm Wundt, Sigmund Freud. Sigmund ஃப்ராய்டுங்கிறது one name தான். இங்கே ஹியர் ரெண்டு ஆப்ஷனாக இதில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஜேபி வாட்சன் நேற்று எஸ்டர்டே கொஷினில் ஒரு கொஷினில் பார்த்தோம். ஜேபி வாட்சன் ரிலேட்டட் டு எதோடனா க்ரோத் வந்து என்விரான்மெண்ட்டோட லிங்க் ஆனது அப்படிங்கிறத வந்து டிஃபைன் பண்ணியிருக்கிறவர் வந்து இந்த ஜேபி வாட்சன். சூழ்நிலையினால் ஆக்கப்பட்டிருக்கிறது தான் வளர்ச்சி அப்படிங்கிறது. அதில் தான் சூழ்நிலை தான் மேஜர் ரோல் கொடுக்கறது வளர்ச்சியில் அப்படின்னு சொன்னவர் ஜேபி வாட்சன். இதுக்குள்ள ஆன்சர் என்னென்னா முதல் ஆய்வகத்தை நிறுவியவர் welcome உண்டு. இப்போ நீங்கள் இதில் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம் இந்த நேமை எப்படின்னா எல்லா காலேஜ்லேயுமே சைக்காலஜி லேப் வந்து உண்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சிக்மண்ட் ஃப்ராய்ட் அப்படிங்கிறவர் வந்து சைக்கோ அனலிட்டிக் தியரியில் மேஜர் ரோல் வகிச்சிருப்பார் உள பகுப்பாய்வு கோட்பாட்டில். நெக்ஸ்ட் கிளாஸஸில் நம்ம அதை பார்க்கலாம். ஜேபி வாட்சன் தொடர்புடைய கோட்பாடு, நம்ம வந்து ஜேபி வாட்சன் நேற்று பார்த்தோம் இல்லையா, அவரோட கோட்பாடு எதில் தொடர்புடைய கோட்பாடு அப்படின்னா சைக்காலஜிக்கலாக பேசிக்காகவே நிறைய தியரிஸ்டிக் உண்டு. அதாவது டிஃபைன் ஆகிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு தியரியை அதை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. So humanistic psychology, behaviourist psychology, இந்த மாதிரி நிறைய சைக்காலஜிஸ் இருக்குது. ஸோ சைக்காலஜியில் நிறைய தியரிஸ் இருக்குது. ஸோ இதில் இவர் தொடர்புடைய கோட்பாடு வந்து என்னதுன்னா பிஹேவியரிஸ்ட் தியரி, அதாவது நடத்தை கோட்பாடு. மொழியை கற்றுக்கொள்வதற்கான படிகள் எத்தனை? ஒரு குழந்தையானது லாங்குவேஜ் வந்து லேர்ன் பண்ணணும் அப்படின்னா எத்தனை ஸ்டேஜஸ் இருக்குது அப்படின்னா அதில் 4 ஸ்டேஜஸ் இருக்குது. அது என்னெல்லாம் அப்படின்னா phonics, pragmatics, semiotics and grammar. சரிங்களா? இதில் வந்து ஃபஸ்ட்டு ஃபோனிக்ஸ், அதாவது ஃபோனாலஜி அப்படிங்கிறது வந்து எதை டிஃபைன் பண்ணுது அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு ஃபோர்த்து கொஸ்டின், உளவியல் என்னும் சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? சைக்காலஜி அப்படிங்கிறது வந்து எந்த லாங்குவேஜ்லேருந்து வந்தது அப்படிங்கிறது க்ரீக். சரிங்களா? இப்போ இதை வந்து நீங்கள் எப்போவுமே ஷார்ட் ஃபார்மாக நீங்கள் என்ன ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இதில் வந்து பிஜி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? நம்ம வந்து பிஜி முடிச்சுட்டே நம்ம வந்து யூஜி முடிச்சுட்டே பிஎட் பண்ணலாம். ஆனால் நம்ம பிஜி வந்து எசென்ஷியல். ஸோ பிஜி, பிங்கிறது சைக்காலஜி ஞாபகம் வச்சுக்கோங்க, க்ரீக். சரியா? பிஜி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் வந்து ஆப்ஷன் வந்து லத்தீன், கிரேக்கம் இந்த மாதிரி கொடுக்கும்போது நமக்கு அதில் குழப்பம், ஆப்ஷன் கொடுக்கும்போது அது குழப்பம். ஸோ பிஜி எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. சைக்காலஜி வந்து க்ரீக் அப்படிங்கிற லாங்குவேஜ்லேருந்து வந்தது. சைக்கி அண்ட் லோகோஸ் அப்படிங்கிற ரெண்டு வேர்டுலேருந்து தான் வந்தது. அதுவும் க்ரீக் வேர்டு தான், சைக்கி அண்ட் லோக்கஸ். அதுதான் ஃபிஃப்த் கொஸ்டினாக கொடுத்துருக்கு. சைக்கி மற்றும் லோக்கஸ் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? Greek language. So மொழியை கற்றுக்கொள்வதற்கான படிகளில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து எதை டிஃபைன் பண்ணுது? ஃபோனிக்ஸ், ஃபோனாலஜி அப்படிங்கிறது டிஃபைன் டேஷ். Thank you.